ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு இறால் பிரியாணி தான் செய்ய போகிறோம். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரம் கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். கழுவிடுவோம். இது ஊறட்டும். இப்போ இந்த இறாலை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். தேவையான உப்பு, கொஞ்சம் மசாலா, அதாவது வறுவலுக்கான பொடி இது, அதை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள்.
நான் பண்ணதான் வாங்கினேன். குழம்பு வைக்காத. நீ வாய.
இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு இதை வந்து பொரித்து எடுக்க போகிறேன். இதை அப்படியே நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். தேவையான எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். இதில் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம்.
இறால் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, இதை எடுத்துக்கலாம். இதே எண்ணெயில் இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கி அதுக்கிடையில் நம்ம வந்து மூணு பச்சை மிளகாயும் கொத்தமல்லி புதினாவையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். புதினா கொத்தமல்லியை அரைச்சி எடுத்தாச்சு. பட்டை, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இது வாங்கிட்டேன் சோளமா.
இஞ்சி பூண்டு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அரைச்ச கொத்தமல்லி புதினா, அதோட நான் வந்து கொஞ்சம் சோம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதாவது கறி மசாலா பட்டை எல்லாம் போட்டு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி அரைச்சிருக்கேன். தனியாக நான் வந்து கரம் மசாலா சேர்க்கலை, இதோடய சேர்த்து அரைச்சிட்டேன். இதையும் போட்டு நம்ம இதோட வதக்கி இதில் கொஞ்சம் தயிர்.
கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள். ஏற்கனவே நம்ம மிளகாய் வேறு அரைச்சிருக்கோம், அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டு இதோட நம்ம இறாலையும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். வெந்துட்டு இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மூணு கப்பு தண்ணி விட்டாச்சு. கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு அந்த பாசுமதி ரைஸை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரெடி ஆயிட்டாங்கோ. திக்காயிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் இப்படி ஓரத்தில் நெய் விட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு வாசனைக்கு தான், சும்மா ஒரு வாசனைக்கு. ரொம்ப போட்டால் திகட்டிரும், சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ நாம் இந்த இறாலையும் வச்சுக்குவோம். இதை அப்படியே நம்ம தம் போட்டுக்கலாம். வெயிட்டு வச்சாச்சு. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்கட்டும். ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். தொட தொடங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இறால் பிரியாணி.
அவ்வளோதான், ஒரு தரமான இறால் பிரியாணி. நம்ம வந்து உள்ளேயும் போட்டிருக்கோம். உள்ளே போட்ட இறால் பாருங்கள், நம்ம இதோட வேக வச்சது இறால் இந்த இருக்குது. நம்ம தனியாக பொரித்து வச்சதும் மேலே இருக்குது. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான இறால் பிரியாணி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கிடலாம். சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். வாங்க மக்களே சாப்பிடுவோம். நம்ம செஞ்ச இறால் பிரியாணி சுட சுட ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதே அளவில் இதே முறையில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலேயே. அதாவது திகட்டலை, நம்ம வந்து நிறைய நெய்யும் ஊற்றலை, நிறைய எண்ணெயும் ஊற்றலை, அளவான எண்ணெய் அளவான நெய். அந்த நம்ம போட்டிருக்கிற அந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அந்த புதினா கொத்தமல்லியை அரைச்சி போடுறது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து அப்படியே முழுசாக போட்டோம் அப்படின்னா குச்சி குச்சியாக வந்து குப்பை மாதிரி சேர்ந்துருக்கும், நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் நம்ம அரைச்சி போட்டதுனால அது எல்லாமே அந்த சாதத்தோடு கலந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு வந்து ஒரு மருந்து மாதிரியும் இருக்குது நமக்கு. அதாவது புதினா, கொத்தமல்லி, கிராம்பு, பட்டை, மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி போட்டோம் இல்லையா, அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது திகட்டாத அளவுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு இருந்துச்சு உண்மையிலேயே. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.